ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மூலிகை செடி, தீண்டாநாழி அல்லது நிழல் வணங்கின்னு சொல்லுவாங்க. அந்த செடி தான் நல்லா இருக்குது. பூ வந்து அருமையாக இருக்குது பார்க்க. ஜூம் ஆகலை, கிளியராக தெரியல. ஒரு அருமையான செடி, தீண்டாநாழி அல்லது நிழல் வணங்கி. இதில் சில செடிகளை நான் எடுத்து வளர்க்குறேன். இது ரோட்டோரங்கள்லேயும் இருக்கும் சில இடங்கள்ல. இதில் கலர்ஸ் இருக்குது. இது வந்து பிங்க் கலரு, இது போக ஆரஞ்சு, எல்லோ இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. இது கொஞ்சம் எல்லோயிஷாக ஆரஞ்சு இருக்கக்கூடியது. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லோ தேடிக்கிட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் ஆரஞ்சிஸாக இருக்குது. இது நல்லா இருக்குது. ஒரு அலங்கார செடியாக நம்முடைய தோட்டத்தை அலங்கரிக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. நீங்களும் வளர்த்து பாருங்கள். நன்றி.